போன் அடிக்குது ரஜினி சார் படியில இருந்து இறங்கி வந்து போன் எடுக்கணும் இதான் ஷார்ட் இப்ப ரஜினி சார் படியில இருந்து இறங்கி வராரு போன் அடிக்குது குடு குடுக்குடு ரிவர்ஸ் ஒரு அஞ்சு ஸ்டெப் மேல போறாரு திரும்பி வந்து போன் எடுக்கிறாரு அது ரைட் ஹேண்ட்ல எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் போட்டு காதல் வைக்கிறாரு கட் கட்டுங்கிற சீதர் சார் ஏன்ப்பா உடனே ஒரு ஒழுங்கா ஒரு வந்து போன் எடுக்க வேண்டியதானே இல்ல சார் இது என் ஸ்டைல் ரசிகர்களுக்கு பிடிக்கும் ஐ அதெல்லாம் வேண்டாம் நீங்க ஒழுங்கா வந்து போன் அடிச்சோம் எடு இப்ப மறுபடியும் அடுத்த டேக்க இப்போ ரஜினி சார் அஞ்சு படிக்கு ஏழு மணிக்கு பின்னாடி போயிட்டு வராரு ஐயோ ஒன்ட்டு இல்லப்பா ஒன் மோர் இப்போ ஒன்பது படி ஆச்சு இது என்னப்பா இப்படியே பிரச்சனை இருக்குன்னு கட்டு ஓகே அடுத்த நாள் ஷூட்டிங் பெரிய கோடீஸ்வரர் ரஜினி சார் அவர் வந்து ஒரு கையெழுத்து போடணும் ஸ்ரீ சாரை போய் செலக்ட் பண்ணி ஒரு விலை மதிப்பு மிக்க ஒரு பார்க்க காணும் ஆகிட்டு வராரு ஷார்ட் நேரத்துல ரஜினி சார் டக்கு இப்படி எடுக்கிறாரு பார்த்தா இந்த அளவுக்கு பர்மா பசார் அஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பென்சில் அதை எடுத்து இப்படி போற கையெழுத்து கட்டாட்டு அப்போ ரஜினி பணக்காரப்ப எப்படி போகணும் இல்ல சார் ரசிகனுக்கு தான் பிடிக்கும் அப்படிங்கிறாரு சீதர் சார் டென்ஷன் ஆயிட்டாரு ஐயோ இது ஒத்து வராது அவர் அஸ்டன் சொன்னி கொஞ்சம் ஒரு சீன்லாம் எடுங்கன்னு சொல்றாரு இளமையா படமும் முடியுது சீதர் சாருக்கு ஒரு திருப்தியே இல்லாமல் இருக்காரு ஆனா தியேட்டர்ல போய் அந்த படத்தை பார்க்கும்போது ரஜினி சார் எங்கெல்லாம் ரசிகர்களுக்கு பிடிக்கும் சொல்லி சொல்லி நடிச்சாரோ அங்கெல்லாம் ரசிகர்களின் கைத்தட்டல் அரங்கேயே ஓடுறது ரசிகர்களோட பல்சை பிடிச்சி அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்தனால அவர் சூப்பர் ஸ்டார்